الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு புனிதமிக்க மாதத்திலே இஃப்தாருடைய நேரத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இஃப்தார் நேரத்திலே நாம் இன்று கலந்துரையாட இருக்கின்ற விடயம் நபி வழியில் நம் இஃப்தார் எப்படி அமைய வேண்டும் என்பது பற்றித்தான். இஃப்தார் என்பது இன்று சமூகத்திலே ஆடம்பரம் மிக்கதாகவும் வீண் விரயங்கள் நிறைந்ததாகவும் அமைந்திருக்கின்ற இந்த தருணத்திலே இந்த தலைப்பு கட்டாயம் உரையாடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இபாதத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தந்தார்களோ அதை எப்படி செய்வதுதான் சுன்னா. அதை விடுத்து அதற்கு மாற்றமாக நாங்கள் செய்கின்ற போது அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு மாறுதல் செய்கின்ற பித்அத்தாக அமைந்து விடுகின்றது. இன்று நம்மில் அதிகமானவர்கள் இஃப்தாருடைய கடமையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டிய விதத்தில் செய்கிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஃப்தார் என்பது அல்லாஹ் தாலா முஸ்லிம் சமூகத்துக்கு தந்திருக்கின்ற ஒரு அருட்கொடை என்று தான் சொல்ல வேண்டும். அது ஒரு புனிதமான நேரம், அது ஒரு அற்புதமான தருணம். அதை நாங்கள் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலா சூரா பக்ராவினுடைய 187வது வசனத்திலே தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், சூரியன் மறைந்து இருள் பரவுகின்ற போது நீங்கள் நோன்பை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல் எங்களுக்கு குர்ஆனிலே கிடைப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய இன்னும் ஒரு விடயம்தான், புகாரியிலே முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. மக்கள் விரைவாக இஃப்தார் செய்ய வேண்டும். அவ்வாறு மக்கள் தங்களுடைய இஃப்தாரை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் நன்மை காத்திருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே முதலாவது சொன்னா, இஃப்தாரை உரிய நேரத்தில் செய்ய வேண்டும், தாமதிக்க கூடாது. நான் இன்னும் அதிக நேரம் நோன்பு நோக்க வேண்டும் என்று நாங்களாக முடிவெடுக்க கூடாது. எந்த நேரத்தில் நோன்பு முடிவடைகின்றதோ, சூரியன் மறைந்து விடுகிறதோ அந்த நேரத்தில் நாங்கள் இஃப்தாரை செய்ய வேண்டும். இது முதலாவது விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் சஹரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்படுத்துமாறு ஏவி இருந்த அதே வேளையிலே இஃப்தாரை முற்படுத்துமாறும் அவசரப்படுத்துமாறும் சொல்லியிருக்கிறார். இப்போது பலருக்கு வருகின்ற ஒரு சந்தேகம்தான், அதான் சொல்லுகின்ற போதுதான் நாங்கள் நோன்பை திறக்கின்றோம், அதானுக்கு பதில் சொல்ல வேண்டும், அதுவும் ஒரு கடமை, நோன்பு திறக்க வேண்டும், இது ஒரு கடமை. சிலர் என்ன செய்கிறார்கள், அதான் முடியும் வரை காத்திருந்து இஃப்தாரை செய்கிறார்கள். இது தவறான ஒரு அணுகுமுறை. அதான் சொல்லுகின்ற போதே நாங்கள் நோன்பை திறக்க ஆரம்பித்து விட வேண்டும். அதானுக்கும் பதில் சொல்லிக்கொண்டு நாங்கள் எங்களுடைய நோன்பை திறக்க முடியும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவுபடுத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். இஃப்தாருடைய நேரத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மற்றும் ஒரு சுன்னாவாக இருக்கிறது. நாங்கள் வழமையாக ஓதக்கூடிய ஒரு துவா, மிக பிரபலமான ஒரு துவாவும் இருக்கிறது, அதுவும் நாங்கள் ஓதிக்கொள்ள முடியும். அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து என்று வரக்கூடிய அந்த பிரார்த்தனையும் கூட நாங்கள் ஓதிக்கொள்ளலாம். அபூதாவுதிலே அந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இன்னும் ஒரு மிகவும் ஆதாரபூர்வமான ஒரு பிரார்த்தனையும் இஸ்லாமிய ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவாயிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
உருகு வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். தாகம் தீர்ந்து விட்டது, நரம்புகள் எல்லாம் நனைந்து விட்டன. இந்த நோன்பை நோற்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் பாலித்திருக்கின்றார். அல்லாஹ் நாடினால் இதற்கு கூலி கிடைத்துவிடும், கூலி உறுதியாகிவிடும் என்று ஓதக்கூடிய ஒரு அற்புதமான பிரார்த்தனை. தாகம் தீர்ந்து விட்டது, அந்த குளிர்ந்த நீரை அருந்துகின்ற போது தாகம் தீர்ந்து நரம்புகள் எல்லாம் நனைந்து உற்சாகம் பிறக்கின்றது. இது ஒரு அல்லாஹ்வுடைய அருள். இந்த நேரத்தில் அல்லாஹ் நாடினால் கூலியும் உறுதியாகிவிட்டது என்ற அந்த பிரார்த்தனை இஃப்தாருடைய நேரத்திலே நாங்கள் ஓதிக்கொள்ளக்கூடிய மற்றும் ஒரு சிறந்த துவாவாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு நோன்பு திறந்தார்களோ அதனை கொண்டு நாங்கள் நோன்பு திறப்பதும் ஒரு ஏற்றமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் அது கட்டாயமானது அல்ல. இருந்தாலும் உலகளாவிய முஸ்லிம்களுடைய வழிமுறை பேரிச்சம்பளத்தையும் தண்ணீரையும் கொண்டு நோன்பு திறப்பது என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, உலகளாவிய முஸ்லிம்களின் நடைமுறை. அதுவும் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பளத்தை கொண்டு தொடங்குங்கள், அது கிடைக்கவில்லை என்றால் வெறும் நீரை கொண்டாவது உங்களுடைய நோன்பை திறந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே நாங்கள் பேரிச்சம்பளத்தையும் நீரையும் கொண்டு ஆரம்பமாக எங்களுடைய நோன்பை திறக்க வேண்டும். அடுத்த விடயம்தான், நோன்பு திறந்ததற்கு பிறகு நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடுகள் ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். பொதுவாகவே இஸ்லாம் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்தியிருக்கிறது. நீங்கள் உங்களை அழிவுக்குட்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று குர்ஆன் எங்களை எச்சரிக்கின்றது. எனவே ஒரு நோன்பாளி நீண்ட நேரம் பசித்திருந்து விட்டு அதிக உரைப்பு, அதிக உப்பு, அதிக சுவை சேர்க்கப்பட்ட உணவுகளை திடீரென வயிற்றுக்குள் அனுப்புவதால் அஜீரணம் ஏற்பட்டு விடுகிறது, நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. அதே போன்று சிலருக்கு அது ஒவ்வாமையை ஏற்படுத்தி விடுகின்றது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பேரிச்சம்பளமும் தண்ணீரும் தான் சுன்னத்தான நடைமுறை. அதற்கு பின்னால் நாங்கள் சாப்பிடுகின்ற உணவை எங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ப நாங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். ஆனால் அது ஆரோக்கியமான நடைமுறையா என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஆசிய பிரதேசங்களிலே உண்ணப்படுகின்ற இந்த நோன்பு கஞ்சி ஒரு ஆரோக்கியமான உணவு. அதனையும் கூட நாங்கள் இந்த சுவையூட்டிகளை பயன்படுத்தி தயாரிப்பதை விடுத்து மாற்றமாக அதை ஆரோக்கியமான முறையிலே நாங்கள் தயாரித்து குடிப்போமாக இருந்தால் அது ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். பழங்கள், ஏனைய பழச்சாறுகள் போன்றவற்றையும் இயற்கையான உணவுகளை நாங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்வதே சிறப்பானதாக இருக்கும். மாற்றமாக எங்களுடைய சமூகத்திலே இப்பொழுது அதிக உரைப்புள்ள சிற்றுண்டிகளை சாப்பிட்டு நோன்பு திறக்கின்ற வழக்கம் இருக்கிறது. ஆனால் அது உண்மையில் ஆரோக்கியத்துக்கு அவ்வளவு உகந்த ஒரு விடயம் அல்ல என்பதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரம் இந்த இஃப்தாருடைய விடயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விடயம்தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு திறக்கின்ற போது நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் அவன் நோன்பை திறந்து விட்டோமே, பசி அடங்கிவிட்டதே என்கின்ற ஒரு சந்தோஷம். இரண்டாவது, அல்லாஹ்வை இந்த நோன்பு நோற்ற இந்த கூலிக்காக அல்லாஹ்வை நேரடியாக சந்திக்கின்ற போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, அது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரியிலே இந்த செய்தி பதிவாயிருக்கு. எனவே அந்த அல்லாஹ் மகிழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே, எங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய ஏனைய தேவைகளையும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக்கொள்வது, அந்த இஃப்தாருடைய நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்வது, நோன்பு திறப்பதற்கு சற்று முன்னர் நாங்கள் அந்த இடத்திலே அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பது கூட ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அடுத்த முக்கியமான ஒரு விடயம்தான், இந்த எந்த ஒரு அமலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து முடிக்கின்ற போது, யா அல்லாஹ் இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துஆ செய்கின்ற ஒரு நடைமுறை இருக்கிறது. நான் நோன்பு நோட்டு விட்டேன், எனவே எனக்கு அதிக நன்மை கிடைத்து விட்டது என்று பெருமை பாராட்டுவதை விடுத்து அல்லாஹ்விடத்திலே பணிவோடு அல்லாஹும்ம தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களிடம் இருந்து இந்த அமலை ஏற்றுக்கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்வது ஒரு சிறந்த ஒரு நடைமுறையாக இருக்கும். அதனையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். அதுதான் இன்று குடும்ப இஃப்தார்கள், நண்பர்கள் இஃப்தார்கள், சமூக இஃப்தார்கள் என்று பல இஃப்தார்கள் சமூகத்தில் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இது நல்ல ஒரு நடைமுறை. நோன்பாளிகளை நோன்பு திறக்கச் செய்வது அந்த நோன்பாளியின் ஒட்டுமொத்த நன்மையையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும் கூட இதில் நிறைய வீண் விரயங்களும் ஆடம்பரங்களும் இருக்கின்றன. இந்த சமூகத்திலே பரவி போயிருக்கிற ஒரு கலாச்சாரம், ரமலான் இஃப்தாருக்கென்று விசேஷமான ஏற்பாடுகளை செய்து விதவிதமான உணவுகளை எல்லாம் படைத்து அதிலே மின்சார விளக்குகளை எல்லாம் ஒளிரவிட்டு வித்தியாசமான அலங்காரங்களை எல்லாம் செய்து அதனை சமூக வலைத்தளங்களிலே பகிர்கின்ற ஒரு நடைமுறை இப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இது முற்றாக தவிர்க்கப்பட வேண்டிய நடைமுறை. நாம் செய்வது ஒரு இபாதத் என்ற உணர்வோடு நாங்கள் செய்ய வேண்டும். இது டிக்டாக்குக்காகவோ ஃபேஸ்புக்குக்காகவோ வாட்ஸ்அப்புக்காகவோ ஸ்டேட்டஸுக்காகவோ செய்கின்ற ஒரு அமல் அல்ல இஃப்தார் என்பது. இஃப்தார் என்பது ஒரு அமல். கஷ்டப்பட்டு நோன்பு பிடித்த நாங்கள் ஏழையினுடைய பசியை உணர்கின்ற தருணம் அது. அந்த தருணத்திலே நாங்கள் விதம் விதமான உணவுகளை படைத்து வீண் விரயத்தோடு இஃப்தாரை செய்வோமா இருந்தால் நம்முடைய நோன்பையே அது கேள்விக்குறியாக்கி விடக்கூடிய ஒரு மோசமான காரியமாக ஆகிவிடும் சகோதரர்களே. அதே போன்று சமூக நிறுவனங்களாக இருக்கட்டும், இன்னொரு என்ன நிறுவனங்களாக இருக்கட்டும், இஃப்தார் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்ற போது நீங்கள் 200 பேருக்கு ஆடம்பரமான ஒரு இஃப்தாரை ஏற்பாடு செய்வதை விட 400 பேருக்கு எளிமையான ஒரு இஃப்தாரை ஏற்பாடு செய்வது அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். மிக எளிமையான போதுமான அளவுக்கு அந்த உணவுகளை தயாரித்து எளிமையான இஃப்தார்களை செய்கின்ற போது அதுதான் நன்மைக்குரிய விடயமாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் குடும்பங்களிலோ வேறு இடங்களிலோ இஃப்தார்களை ஏற்பாடு செய்கின்ற போது கட்டாயம் அந்த விருந்திலே ஏழைகளையும் இணைத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விருந்துகளிலே மிக கெட்ட விருந்து செல்வந்தர்கள் மாத்திரம் கலந்து கொள்ளும் விருந்து, அது இஃப்தாருடைய விருந்தாக இருந்தாலும் சரி. எனவே செல்வந்தர்கள் மாத்திரம் ஒன்று கூடுகின்ற விருந்துகளாக அவை இல்லாமல் இஃப்தாரை நாங்கள் அவ்வாறு ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்ஷா அல்லாஹ் முடியுமாக இருந்தால் இந்த 30 நாள் நோன்பு நோக்கின்ற நாங்கள் ஒரு சிறிய சதக்கா ப்ரொஜெக்டை நாங்கள் ஆரம்பிக்க முடியும். ஒரு நாளைக்கு என்னால் முடிந்த ஒரு சிறிய குடும்பத்துக்கு ஒரு இஃப்தாருக்கான ஏழை குடும்பத்துக்கு இஃப்தாருடைய ஏற்பாடை செய்ய முடியுமா இருந்தால் ஒரு சிறிய தொகைதான் ஒரு நாளைக்கு செலவழிக்க போகணும். 30 நாளைக்கு 30 குடும்பங்களை வாழ வைத்து சந்தோஷமா நோன்பு திறக்க வைத்த அந்த நன்மையையும் எங்களால் அடைந்து கொள்ள முடியுமா இருந்தால் ஒரு மிக பெரும் பாக்கியத்தை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். எனவே வல்ல அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல முறையிலான நோன்புகளை நோற்று அதற்கு சிறந்த முறையில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இஃப்தார்களை அமைத்துக் கொண்டு அடுத்த சகோதரர்களையும் நோன்பு திறக்கச் செய்வதனூடாக அதனூடாகவும் அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.